என்ன?
வணக்கம் அரவிந்தன். அதே மாதிரி என்னுடைய பார்வையாளர்களே, இனிய மதிய நேர வணக்கம். இன்று 30ஆம் தேதி. ஸோ வருட இறுதியில் நாங்கள் நிற்கின்றோம். 2025ஆம் ஆண்டு என்னென்ன எங்களுக்கு வரவு இருந்துச்சோ, எது செலவு இருந்துச்சோ, எல்லாம் நன்மையாக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து எல்லாம் வல்ல நான் விரும்புகிற சிவன், நான் கும்பிட்ற சிவன். அதே மாதிரி நீங்கள் என்ன எல்லாரும் ஒருத்தர் கும்பிடுவீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வருடம், இந்த கழிகின்ற வருடமும் ஒரு இனிமையான வருடமாகவும் இனிமையான நிறைந்த ஞாபகங்களுடன் இனி வருகின்ற புத்தாண்டு வந்து எல்லோருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் சகல சம்பத்தை கொடுக்க வேண்டும் என்று வாங்க ஆரம்பிப்போம். வந்திருக்கிற புது வாகனங்களை வாங்க.
அதை விட கூடுதலாக வந்திருக்கு. இதுல இருந்து ஆரம்பிப்போம். வேற என்ன, டாட்டாவில இருந்து ஆரம்பிப்போம்.
ஆமாங்க, எப்பவுமே எஸ்எஸ் காசேனாலே வந்து கொஞ்சம் விலை கம்மின்னு சொல்கிறாங்க. உண்மையா பொய்யா நீங்கள் தான் சொல்லணும். ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, டாடா நேனோ அப்படின்ற கார் வந்திருக்கின்றது.
டாட்டா நானோ.
ஆமாம், CPKR 664 4.
66 64 நல்ல நம்பர் தான். என்ன எத்தனையாம் ஆண்டான் இது?
நாள் என்ன செய்யும், கோல் என்ன செய்யும், நாதன் உன் உள் இருக்கேன் மாதிரிக்கு மனசு தாங்க எண்ணம் போல் வாழ்க்கைங்க. எப்பயுமே என்னுடைய பார்வையாளர் அடிக்கடி கதைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, நான் கதைக்க வைக்கிறாரு.
ஓ,
ஸோ நம்மளுடைய எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நாளும் கோலும் ஒன்றும் செய்யாது. எண்ணம் நாங்கள் எது நினைக்கிறோமோ அதுதான் அவங்க. ஸோ அது அழகான ஒரு கோல்ட் கலர். முழு விலையுமே விற்கின்ற விலை 15,50,000 ரூபா தாங்க. 15 லட்சத்துக்கு 50,000 ரூபாய்க்கு இப்படி இருக்காரு அப்படின்னு நினைப்பீங்க. உண்மையிலே வந்து பெட்ரோல் செய்யக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கின்ற ஒரு ஸ்லோ பட்ஜெட் கார். அதே மாதிரி ஃபினான்ஸ் கூட கண்ணளவாக 7 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம் ரூபா எடுக்கலாம். அப்போ முழு விலை எவ்வளோ?
எடுக்கலாம்.
ஒரு 7 லட்ச ரூபா வந்து காரை கொண்டு போயிடலாம் தானே.
ஏழு கையில் ஒரு ஆட்டோ விலைக்கு கார் நிற்க. அதை விட டயர் எல்லாம் ஒரு முக்கால் கண்டிஷனில் டயர்கள் இருக்குது.
ஆமாம் அரவிந்தன், இன்னைக்கு வந்து இந்த வாரத்துக்குள்ளே உள்ளுக்கு நீங்களே தான் காட்சி உங்கள் வாய்ஸ் கட்ட கொடுக்குறீங்க.
அதை விட எடுக்கிற நீங்களும் வடிவாக பார்க்கணுன்றதுக்காக மேனுவல் கியர். உள்பக்கங்களை பாருங்கள். அதை விட கூடுதலான வாகனங்கள் வந்திருக்கு. அதை விட கேடிஹெச் வேன் எல்லாம் நிற்க. 2011 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. வாகனங்களில் குறை சொல்கிற மாதிரி இல்லை. நாங்கள் முழுமையாக கூடுதலான வாகனம் இருக்குது. எல்லாத்தின் விலையிலையும் பார்ப்போம். ராயன் இதுக்கு சொல்லியிருப்பார் 15,50,000 ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அதை விட GAAல ஒரு பஜாஜ் கியூட் ஒன்று வந்திருக்கு.
அதே மாதிரி அனைவரும் சொல்லியிருப்பாரு, GAA ஒரு டாடா கியூட். இதுக்கு வந்து முழு விலையுமே 13.80 தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க வேலை 13.80, 13.80.
13.30. 13.80 ஒரு பஜாஜின்.
ஆமாம், பஜாஜ் கியூட் வந்து கொஞ்சம் பஜாஜ் கியூட் மார்க்கெட்டை பிடிக்குது வரவில்லை. ஏன்னா வந்து இது வந்து பெட்ரோல் வேலை செய்யக்கூடிய நல்ல சின்ன கார்கள், சின்ன லோ பட்ஜெட்டுக்கு ஆயிரங்கள் கியர்கள் ஓடிக்கலாம். ஸோ அதே மாதிரி வாங்க அடுத்த.
அதை விட வாகன டயர்களை பார்த்துருப்பீங்க. அதை விட இவர்கிட்ட இந்த இப்படி வாகனம் வந்து கூடுதலாக வந்து விலைப்பட்டு கொண்டு இருக்கிறது கூட. இப்போ வந்து இதை வந்து பிக்மி பூவரண்டு ஓடுறாங்களா, அதுக்காக தான் இது இப்போ கூட விலைப்படுது.
ஆமாங்க, ஆமாம் அரவிந்தன், ஏன்னா வந்து இங்கே உள்ள வாகனம் இன்றைக்கி இருக்க வாகனம் இப்போ லாஸ்ட் வீக்கில் 2 கிழமைக்கு இருக்க வாகனம் இல்லை இல்லை, எல்லாம் புது புது வாகனம் மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, நீங்கள் வந்து பார்த்த கைக்கு அரவிந்தன் வீடியோ பார்த்த கைக்கு எங்களோட கண்டெக்ட் பண்ணுங்கள். சமயத்தில் வந்து எங்களுக்கு ஃபோன் கண்டெக்ட் பண்ண முடியாமல் போனால் ஒரு வாய்ஸ் கட்டை கொடுங்க, நாங்கள் எங்கேயாவது கதைக்கிறோம் அப்படின்னு போட்டால் நம்ம அன்றைக்கு பின்னேரம் கட்டாயம் பார்ப்போம். ஸோ ஒரு வாய்ஸ்
அதை விட இது என்ன மாதிரி ஸ்விஃப்ட்
இது சுசுகி ஸ்விஃப்ட் ஒன்று இருக்குங்க. இதுக்கு வந்து முழு விலையுமே வந்து 47,50,000 ரூபா. அது அரவிந்தன் வந்து சொல்லுவார்.
47,50,000 ரூபா. லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்? என்ன 30 லட்சத்துக்கு கிட்ட லீசிங் எடுக்கலாம்.
அண்ணளவா 30 லட்சம் ரூபா எடுக்கலாம். இது
டயர் வளங்களை பார்ப்பியன், அரை கண்டிஷனுக்கிட்ட டயர் வளங்கள் இருக்குது. அதை விட வாகனத்தை உங்களுக்கு காட்டுறேன். அதை விட இங்கே வந்து கூடுதலான வாகனங்கள் நிற்கு. எல்லாம் புதிய வரவுகள், 30க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்திருக்கு. நாங்கள் எல்லாத்தின் விலையிலையும் முழுமையாக பார்ப்போம். அதை விட கேடிஎச் கைரூப்பில் இருந்து புதிய புதிய காருகள், டபுள் நம்பர் ட்ரிபிள் நம்பரில் இருந்து எல்லா வகையான கார்களும் இருக்குது. அதை விட மஹிந்திரா பொலுரோக்கள் சிறிய லொரிகளும் விற்பனைக்காக இருக்குது. அதை விட கேடிஎச் கைரூப் ஒன்று இருக்குது. அதன் விலையிலையும் பார்ப்போம். அடுத்த ஒரு பச்சை கலர் 64 டேஷ் தான். என்ன மாதிரி இது?
இது டாக்டர் சனி அப்படின்றது ஒரு டீசல் காருங்க. டாக்டர் சனியில் பெட்ரோல் வந்துச்சு, டீசல் வந்துச்சு.
ஓ,
ஸோ இதில் விலை வந்து விலைகள் முழு விலையுமே வந்து 20 லட்சம் தான் சொல்கிறோம்.
20 லட்சம் லீசிங் எடுக்கலாமா டேஷுக்கு?
ஆமாம், லீசிங் 12 லட்சம், அண்ணளவா 12 லட்சம் ரூபா லீஸ் எடுக்கலாம். ஸோ அதில்
12 லட்சம் எடுக்கலாம்னு ஒரு 8 லட்சம் ரூபா கையில் இருந்தால் எடுக்கலாமா?
ஆமாங்க, கார் வந்து பெயிண்ட் ஷோவாக இருக்கலாம், பெயிண்ட் ஷோ நல்லா இருக்குது.
அதை விட உங்களுக்கு ஓ
அதே மாதிரி இன்ஜின் வரும் கூட நீங்கள் வந்து பார்த்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல மெக்கானிக் பார்த்து கூப்பிட்டு வந்து எடுத்தால் நல்லா.
ஸ்டார்ட் பண்ணி பார்த்து
இன்ஜின் நல்லா.
அதை விட டயர்களை நான் காட்டுறோம் கூட, அரை கண்டிஷன் டயர்களோட இருக்குல்ல.
இது அரைக்கணி சொல்ல இந்த கார்
அதை விட உள்பக்கங்களையும் பார்ப்போம். ஒரு மேனுவல் கியர் தான், உள்ளுக்கெல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு, அதாவது 8 லட்சம் ரூபாய் கையில் இருந்தால் இந்த கார் எடுக்கலாம். க்ளீனான முறையில் நல்ல ஒரு இதாக தான் இருக்குது கார். ஏசியில இருந்து எல்லாம் பவர் ஸ்டேரிங், சீட்டுகளை பார்க்க தெரியும், தரமாக இருக்குது. 20 லட்சம் ரூபாய். இது டீசல்லாம் நேரம் என்ன? டீசலும் நல்லா வேலை செய்யுமே.
டீசல் வேலை செய்யும் இல்லைங்க. டீசல் வந்து அந்த அளவாக வந்து 12 வரைக்கும் 16 வரைக்கும் செய்யுங்க. அது டிபெண்ட் அந்த டிரைவிங் ஸ்டைலை பொறுத்துங்க. நாங்கள் எப்படி ஓட்டுறோமோ அந்த மாதிரி.
மற்ற கூடுதலான நிற்க எல்லாத்தின் விலையிலையும் சுருக்கமாக பார்ப்போன்றா என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஏனண்டா இனி உங்களுக்கு பொங்கல்கள் வருஷங்கள் கூட நீங்கள் கண்டி போயிடுவியல் பெற்றது.
இல்லைங்க, அவசரமாக நான் கண்டிக்கு போக வேண்டிய ஒரு அவசர சூழ்நிலை. அதனால் நான் அவசரமாக அவசரமாக சொல்கிறதுக்காக மன்னிக்க வேண்டும். ஏன்னா நான் பஸ்ஸை தவற விட்டால் திருப்பி நைட்டுக்கு கொஞ்சம் அடுத்த பஸ்ஸை பிடிக்க முடியாமல் போயிடும்.
அடுத்த இந்த ஒரு டாட்டா பிக்கப் ஒன்று இருக்கு, டிஏபி.
ஆமாம், ஆமாம், இது செவன் லைட் இது.
என்ன விலை என்ன?
இது வந்து முழு விலையும் 31 லட்ச ரூபா. இதுக்கு வந்து அன்னளவாக 24 லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாம்.
அதை விட புது நம்பர் டிஏபி என்றா நான் நினைக்கிறேன் 15 அப்படித்தான் கூடுதலாக 31 லட்சத்துக்கு நல்ல.
ஆமாம், 2015ஆம் ஆண்டு. ஆமாம், 2015 பிராண்ட் நியூ வந்தது.
அதை விட லீசிங் நான் நினைக்கிறேன் ஒரு 20 எடுக்கலாம் போல.
ஆமாம், என்னுடைய பார்வையாளர்கள் நான் சொல்கிற விலையெல்லாம் வந்து வேறு எங்கேயாச்சும் செக் பண்ணி பார்த்தா தெரியும் எங்கள்கிட்ட வந்து என்ன விலை கூடையா குறவா அப்படின்னு. நான் அடிக்கடி சொல்கிறது வந்து நம்மள்கிட்ட மட்டும் நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்க, நாலஞ்சு இடத்துல பார்ப்பீங்க. உண்மையிலே விலை பொருள்னா வந்து நீங்கள் நம்மகிட்ட எடுக்கலாம். அதே மாதிரி நான் சொல்கிற தான் இந்த வாகனம் எடுக்கக்குள்ள எடுத்தோம் கவுத்தோன்னு பார்க்காம நல்ல புத்தகத்தில் பார்த்துட்டு நல்ல மெக்கானிக் பார்த்த கூப்பிட்டு வந்து, மற்றபடி நீங்கள் இருக்க டாக்டர் சனி இருக்கும்போது யார்கிட்டயா டாக்டர் சனி வச்சுருக்காங்க தானே, அந்த மாதிரி காரை கேட்டு நான் இப்படி கார் எடுக்க போகிறேன் நல்லமான்னு கேளுங்க. அதே மாதிரி இந்த செனல் லைட் பாவிச்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கேளுங்க, இப்படி ஒரு வண்டி எடுக்க போகிறேன். அப்போ அவங்க தான் சொல்லுவாங்க, இல்லை இல்லை அந்த வண்டி எடுக்காங்க, இவ்வளோ பிரச்சனைக்கு இல்லை, நல்ல வண்டி.
ஓ,
ஸோ அப்படி கேட்டு எடுத்தீங்கன்னா நம்மளும் யாருமே தோக்க மாட்டாங்க எப்பயுமே.
மற்றது ராயன் என்னென்றால் உங்கள்கிட்ட டேஷ் நம்பர் கூடுதலாக இருக்கிறபடியா மற்ற உங்கள்கிட்ட நிற்கிற கார்கள் எல்லாத்துக்கும் பார்ட்ஸ் எடுக்கக்கூடியதாக இருக்குது.
ஆமாங்க, எப்பயுமே எஸ்எஸ் காசேரில் வந்து நீங்கள் வாகனம் வாங்குனீங்கன்னா நிச்சயமாக வந்து ஸ்பேர் பார்ட்ஸுகள் வந்து நாம் எங்கே இல்லாட்டி கூட நம்ம எடுத்து தருவோம்.
சகல வாகனத்துக்கும் பார்ட்ஸ் எடுக்கலாம்.
ஏன்னா நான் எப்பயுமே என்னுடைய வாடிக்கையாளர்கள், நான் என் வாடிக்கையாளர் இல்லாட்டி நான் இல்லைங்க. ஸோ எனக்கு வந்து முதலாவது என்னுடைய லாபம் இல்லை, என்னுடைய வாடிக்கையாளர்கள்.
ஆ சரி.
அதாவது எந்த ஒரு கம்பெனி முன்னுக்கு வரனாலும் அந்த வாடிக்கையாளர்களை தான். என்னென்னா வந்து ஒரே நாளில் முடிகிற வியாபாரம் இல்லைங்க. இன்றைக்கி போனீங்கன்னா திருப்பி ஒரு 6 மாதத்தில் அண்ணா இந்த சாமான் இருக்கா அப்படின்னு சொன்னால் கூட எங்கேயாவது எடுத்து கொடுக்கலாம் தானே.
ஆ சரி.
இல்லை இல்லை என் வாகனத்தை வாங்கிட்டோம் அதுக்கப்புறம் அப்படின்ற சொல்கிற ஒரு விஷயம்.
ஓ, மற்றது அந்த அதாவது சில இடங்கள்ல போய் நீங்கள் தூர இடங்கள்ல வேறு வேறு இடங்கள்ல போய் வாகனங்கள் எடுத்து புது மாடல்கள் எடுத்து சில பேர் பார்ட்ஸுக்கு அலைகிற ஆக்களும் இருக்குன்னா அப்படி.
ஆமாங்க, சில வேளை பார்ட்ஸுமே வந்து முக்கியம் பார்ட்ஸ் தேவைன்னா வந்து நிச்சயமாக என்னால் இங்கே இருந்தால் எடுத்து தருவேன்.
ஓ,
நாங்கள் ஒரு மனிதருக்கு வந்து ஒரு உதவி தானே.
அதுதான்.
நம்மளாம் பொறப்பே வந்து ஒரு மனிதருக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து வாங்க தானே, கெட்டு போகாமல் வாழ்க்கணும்.
மற்ற வளமேல விற்கிற கார்கள்லாம் உங்கள்கிட்ட நிற்கு, அதாவது நார்மலாக பார்ட்ஸில் எடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு. அதை விட இதை பாருங்கள், இந்த இது டாட்டாண்ட டயர் வளங்களை பாருங்கள், எல்லாம் புது டயர்களோட இருக்குது, எல்லாம் பொடி எல்லாம் நல்லா இருக்குது.
பிடிக்கலை சுற்றி காட்டுங்க, பிடிக்கலை சுற்றி.
அதை விட 31 லட்சம். அதை விட இந்த கார் ஒன்று நிற்கு, திருவியில் கார் என்ன மாதிரி ராயன்னு JH
இது முழு விலையுமே 6 லட்ச ரூபா தாங்க. விலை
6 லட்சம் ரூபாய். இதுக்கு லீசிங் எடுக்கல. அதான்.
லீஸ் தரவே மாட்டாங்க. இந்த மாதிரி லீஸ் கம்பெனி போனால் நம்மளை விரட்டி விட்டுருவாங்க.
ஓ, தர.
இதுக்கெல்லாம் லீஸே தர மாட்டாங்க என்னுடைய பார்வையாளர்களை.
ஆனால் ஓடக்கூடிய நிலையெல்லாம் இருக்கு.
ஆமாம், ஓடலாம் மோட்டர் சைக்கிள் இன்ஜின் தான் இருக்குங்க.
ஓ
நீ இதுகள் வந்து கண்ணுக்கு ஓட்டுறவங்களா இருக்கலாம், இல்லாட்டி வீட்டுக்கு வந்து அவசரம் அந்தரத்துக்கு வந்து நீங்கள் டவுனுக்கு போகிறீங்க, ஒரு சின்ன விலைக்கு ஒரு 6 லட்சத்துக்கு 4 பேர் போகக்கூடிய உள்ளுக்கு ரெண்டு காட்டுங்க.
ஓ, அதை விட அந்த இது பாடசாலை சேவைகள் அதை விட 2004 ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம், உள்ளுக்கு மோட்டர் சைக்கிள் தான். அது உள்ளுக்கு வெளியே வந்து கூட அடிச்சதுக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் தான். அந்த மோட்டர் சைக்கிள் பின்னுக்கு இடத்த காட்டுங்க பற்றி.
உள்ளுக்கு மூணு எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் கிலோமீட்டர் குறையத்தான் ஓடி இருக்கு.
ஆமாம், இது வந்து வந்த பாதை தான் இருக்குது. நீ இதுகள் வந்து
ஓ, கிலோமீட்டர் குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
இதெல்லாம் தூர பாவனைக்கு தான் வந்து உகந்தது அல்ல பார்வையாளர்கள்.
ஓ,
கிட்ட வந்து ஒரு 10, 20, 30 கிலோமீட்டர் ஓடி போயிட்டு வர்றது நல்லது.
உள்ளூர் ஓட்டத்துக்கு சரி, ராயனை சொல்கிறது சரி.
ஆமாம்
உள்ளூர் ஓட்டத்துக்கு, அதாவது பாடசாலை சேவை கஷ்டம்.
ஆமாம், இது கொழும்புக்கு போகுமான்னு கேட்டால் கஷ்டம் தானேங்க. ஏன்னா அதை ஓட்டிகிட்டு போக மோட்டர் சைக்கிள் தான்.
அதை விட இந்த டாட்டா வேன் ஒன்று நிற்கு இது.
ஆமாங்க, வாங்க. என்னுடைய பார்வையாளர்கள் ஒரு அருமையான வண்டி மஹேந்திராவில் வந்து பட்டி படி அப்படின்றது, பட்டா அப்படின்றது.
மகேந்திராண்ட
ஆமாம், மஹேந்திரா கம்பெனியை வந்து உங்களுக்கு தெரியும், நல்ல கம்பெனி. அதாவது ஐடிஎல் அப்படின்றது ஆமாம் அரவிந்தன், இது ஐடியல் அப்படின்ற ஒரு கம்பெனி தான் வந்து அவங்க சோல் ஏஜென்ட்டாக இருக்காங்க.
புல் பொடி தானே.
ஸோ அவங்க ஸ்பேர் பார்ட்ஸாக இருக்கலாம். மகேந்திரா வந்து எப்பயுமே ஒரு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் இருக்கும். மற்றபடி சின்ன பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு சின்ன வண்டி தேடுறவங்க. அது
என்ன விலை என்ன இது?
இது முழு விலையுமே நாங்கள் 16,50,000 ரூபா சொல்கிறோம்.
16.50.
ஆமாம், மூணு எழுத்து. பாருங்க, உங்களுக்கு வடிவாக காட்டுங்க அரவிந்தன்.
நல்லா நீட்டாக பாருங்க.
கண்டிப்பாக பாருங்க.
பார்க்குற கன பேர் சிறு தொழில் செய்கிறார்கள், சின்ன பிஸ்னஸ் செய்கிறார்களுக்கு தேடிக்கொண்டிருப்பியல். இது குறைஞ்ச விலையெல்லாம் வந்திருக்கு பாருங்க. கியர் வந்து மேலே இருக்குது, மேனுவல் கியர் தான். அதை விட இன்னும் ஃபோட்டோண்ட வேன் ஒன்று நிற்கு. அதை விட இந்த டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ நிற்கு. இதோட விலையில எங்கே பண்ணுறான் என்னட்ட. ஆட்டோ என்ன விலை ராயண்ண? GI number.
So இது வந்து 6,90,000 சொல்கிறோம் என்னுடைய பார்வையாளர்களே. ஸோ பாருங்க, கொஞ்சம் விலையை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தரலாம்.
கதைச்சு எடுக்கக்கூடியதாக இருக்குது. மற்ற இந்த ஃபோட்டோன்
ஆமாம், அதே மாதிரி ஒரு ஃபோட்டோன் வந்து வெளியில் வந்திருக்குது. இந்த ஃபோட்டோனுக்கு வந்து முழு விலையும் 19,50,000 ரூபா. அதையும் அரவிந்தன் காட்டுவார்.
ஓகே. அதை விட நான் உங்கள் நம்பரை என் டிஸ்பிளேயில் போடுறேன். அதை விட ஒரு அட்டகாசமான கைரோ கொண்டு வந்திருக்கு. KDH NMI PE number.
Aravindan, இது வந்து கேடிஎஸ் வந்து 2013ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு வண்டி.
ஓ,
ஸோ இது வந்து PE 7917. உங்களுக்கெல்லாம் வந்து நல்லாவே இருக்குது. பொடியாக இருக்கலாம், இன்ஜினாக இருக்கலாம். நாங்கள் சொல்கிற விலையை கூட வந்து நியாயமான விலை தான். பாருங்கங்க, முழு விலையும் 1,98,00,000 ரூபா சொல்கிறோம். 1,98,00,000 ரூபா சொல்கிறோம். நீங்கள் விலையை இது அன்னளவாக வந்து எப்படியுமே 140 லட்சத்துக்கு மேலே எடுக்கலாங்க.
லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்? 1,98,00,000, 1,40,00,000 மட்டும் லீசிங் எடுக்கலாம்.
ஆமாம், கஸ்டமரை பொறுத்து ஒன்று ஒன்று புரியுமா?
ஓ, அதை விட இதில் குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் புதுசாக தான் இருக்குது. எல்லாம் உள்பக்கங்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்றதை. அதில் நாங்கள் குறை சொல்கிற மாதிரி இருக்குது. நீட்டாக இருக்குது. கூடுதலாக கயர் ஆக்கள் டயர், அதை விட டூரிஸ்ட் ஆக்களுக்கு இந்த வாகனம் ஹோட்டல்காரருக்கு பொருத்தமாக இருக்குது. நான் ராயன் இந்த நம்பரை போடுவேன், எடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட
பார்வையாளர்களே, இது வந்து சுசுகி
டொயாட்டா பிட்ஸ்,
டொயோட்டா, மன்னிக்க வேண்டும், டொயோட்டா பிட்ஸ் ரகத்தை சேர்ந்து 2019 லோ மைலேஜ், சின்ன மைலேஜ் ஓடணும் ஒரிஜினல் நல்ல காருங்க. அது வந்து நீங்கள் வாங்க, விலை வந்து நேராக தான் பேசி தீர்மானிக்க வேண்டும். ஏன்னா கண்டிஷன் தான் விலை வந்து. இதுக்கு வந்து விலையை வந்து நான் இதில் வந்து அப்டேட் பண்ணாத காரணம் வந்து நீங்கள் நேராக வந்து பாருங்கள். அந்த கண்டிஷன் பார்த்தா தான் இந்த விலையை சொல்ல. வாங்க, அந்த காருக்குள்ளே போய் பாருங்க. இந்த கார் வந்து
அதை விட பாருங்க டயர் வளங்களை. இதை எடுக்கிறேன்னு சொன்னால் அதை 3 நம்பர் CBF number 7021 2019 register பண்ணியிருக்கு. அதை விட உள்ளுக்கெல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. உங்களுக்கு தெரியும். Full option, auto gear,
multi function.
நான் குறை சொல்கிற மாதிரி இல்லை. Toyota Vitz
போகமாக மண் அள்ளுவதற்காக ஏற்கனவே போட்டவங்க. மண் அள்ளுறதுக்காக மண்ணை அள்ளக்கூடிய இதுக்கு என்ன சொல்கிறது, லோடர் அப்படின்னா லோடர் மண்ணுகளை வந்து டிப்பருக்கோ இல்லை டிராக்டருக்கோ போடக்கூடியது. ஸோ இந்த லோடரோட முழு விலையும் 17,50,000 ரூபா. அதே மாதிரி புதிதாக இன்றைக்கி வந்த ஒரு வரவாக, இன்றைக்கி இல்லைங்க, நேற்று முன்னாத்து வந்தது. அரவிந்தனுக்கு புதுசாக போட போகிறோம். ஸோ வாங்க, பெரிய யார்டில் இருக்குது, வாங்க போய் பார்ப்போம்.
அதே மாதிரி பார்ப்போமா? அதை விட இங்கே கூடுதலான வாகனங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், அதே மாதிரி
அதை விட இன்னும் கூடுதலான வாகனம் இருக்குது. நீங்கள் ராயனியோட எடுத்து நான் நம்பர் போடுவேன், நீங்கள் கதைச்சு கொள்ளலாம். அதை விட இந்த பஸ் என்ன விலை சொன்னீங்க?
என்னுடைய பார்வையாளர்களே, இது 33 ரூபா தான் சொல்கிறேன். நீங்கள் வாங்க, நிச்சயமாக விலை குறைத்து தரப்படும். அதே மாதிரி வேறு வாகனங்கள் இருந்தால் கூட மாற்றி கொடுக்கப்படும். வாங்க பார்வையாளர்களே, இது எக்ஸவேட்டர் அப்படின்றது. இது வந்து யார் யாருக்கு உகந்தனா வந்து பெரிய தென்னந்தோட்டம் வச்சுருக்கீங்க, அதில் குழி வெட்டலாம். அதே மாதிரி கிணறு அண்ணளவாக 15 அடி தாழ்பமாக கூட வெட்டக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. ஸோ அதே மாதிரி இந்த செயினில் வர்றது, அதே மாதிரி மண்ணுகளை வந்து தள்ளி கொண்டு போகக்கூடிய வசதி இருக்குது இதில்.
ரெண்டு இதுவும் இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி
கட்டடங்கள் இடிக்கிறது, அதாவது ராயன் என்ற வேலை இங்கே நடந்து கொண்டிருக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா என்னுடைய பார்வையாளர்கள், ஆமாம், உண்மையிலே வந்து நம்ம கொஞ்சம் இட வசதி பத்தாதனால பின்னி கொஞ்சம் வேலை நடந்துக்கு இருக்குங்க. வாங்க.
இதெல்லாம் லீசிங் எடுக்கலாமா ராயன்?
லீசிங் தர மாட்டாங்க, பார்வையாளர்களே தர மாட்டாங்க.
தர மாட்டாங்க,
அதனால் வந்து விலை வந்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். 18.50 வந்த பை, அதாவது வந்து இதெல்லாம் வந்து தெரியும் இப்போ. ஏன்னா இதெல்லாம் எப்பயுமே வந்து ஒரு 20 லட்ச ரூபா கீழே நீங்கள் முதல் போட்டு எடுத்தால் கூட நஷ்டம் வராது. அதனால ஒரு ஹவருக்கு 3000 3500 ரூபா எடுப்பாங்க ஒரு வேலை செய்யணும்னா. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5 ஹவர் ஓடினா கூட வந்து உங்களுக்கு வந்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இல்லை பிரத்யோகமாக பெரிய தோட்டம் வச்சுருக்கீங்க அவங்களுக்கு சரி. ஸோ பெரிய ஃபார்ம்காரங்களுக்கு, இல்லை புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறீங்களே அவங்களுக்கு இந்த மாதிரி பில்டிங் எல்லாம் உடைக்கிறதுக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா எனக்கு அரைவன் தெரியும். பெரிய வீடு வந்துச்சு, இது முழுசாவே இது இடிச்சு தான்.
ராயன் தங்கண்ட வேலையை இந்த இதாலேயே செய்கிறார். அதோட இந்த வாகனத்தையும் விற்கிறதுக்கு வச்சுக்கிறார். கடைசி விலையை சொல்லுங்க ராயன். 17.
18.50 சொல்கிறோம். நீங்கள் வாங்க, விலையை வந்து நிச்சயமாக விலை குறைக்கப்படும். அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு ஏதாவது வேறு வாகனங்கள் இருந்தால் கூட மாற்றி தரப்படும். ஸோ அப்போ இன்றைக்கி எல்லாம் நிறைய வாகனங்கள் பார்த்துருப்பீங்க என்னுடைய பார்வையாளர்களே. ஸோ நானும் அரவிந்தரும் ஒவ்வொரு வருகின்ற புது அப்டேட்ஸை போட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த வருட இறுதியில் நாங்கள் போடுகின்ற காணொலியை நீங்கள் வந்து எப்படியுமே பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மீண்டும் ஒரு முறை உங்களிடம் வந்து இந்த புது வருட வாழ்த்துக்களை கூறி மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்ற வரை எஸ்எஸ் காசேல்.
நன்றி, வணக்கம்.